ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப ரொம்ப க்ரீமியான ரொம்ப டேஸ்டான paalpongal recipe தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம ஹெல்த்தியாக வரகு அரிசி வச்சு செய்கிறோங்க. இது நார்மலான பச்சரிசி வச்சும் செய்யலாம், இந்த மாதிரி millet அரிசியும் வச்சு செய்யலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு வரகு அரிசி ஒரு கப் எடுத்துருக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. இதே சாதா பச்சரிசினா நம்ம ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊற வச்சா போதுங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் வரகு அரிசிக்கு 5 கப் அளவுக்கு நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பால் சேர்க்கலைனாலும் ஒரு 2 கப்பு பால், 3 கப் தண்ணி, அந்த மாதிரி தண்ணி கலந்து கூட வந்துட்டு நம்ம பால் சேர்த்துக்கலாங்க. பால் எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு pongal நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சுட்டு நல்லா பொங்கி வருதுங்க. இந்த டைம் நம்ம ஊற வச்சுருக்க வரகு அரிசி வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு வந்துட்டு நான் கழுவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதையும் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு வரகு அரிசிக்கு நம்ம அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அப்படின்னா தான் pongal வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்துட்டு வரகு அரிசி மட்டும் இல்லாமல் சாமை அரிசி, திணை அரிசி, பனி வரகு இந்த மாதிரி வேறு வேறு அரிசியிலையும் நம்ம இதே மெத்தடில் ட்ரை பண்ணலாங்க. இப்போ நான் வந்து குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கேஸ் வந்து நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், pongal நல்லா வந்து குக் ஆகி சாஃப்டாக நல்லா க்ரீமியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க போகிறோங்க, ஒயிட் சுகர். இப்போ வந்துட்டு pongal நல்லா சூடாக இருக்குங்க. இந்த டைமே வந்துட்டு நம்ம சர்க்கரை சேர்த்தா தான் வந்துட்டு நல்லா மெல்ட் ஆகி பொங்கலோட கலந்து வருங்க. நம்ம அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து 1.5 கப் எடுத்தோம். அதே கப்பில் வந்துட்டு 1.5 கப் அளவுக்கு நம்ம சீனி சேர்த்து கலந்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி நல்லா வந்துட்டு லூஸ் ஆயிடுச்சு. இந்த டைம் வந்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப pongal கொல கொலன்னு இருக்குன்னு நினைக்க வேணாங்க. இது நேரம் ஆக ஆக ஒரு 5 மினிட்ஸில் வந்துட்டு அப்படியே திக்காக ஆரம்பிச்சிரும். இப்போ வந்துட்டு நம்ம தாளித்து கொட்டிடலாங்க. 2 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. அதில் நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரி திராட்சை வந்து சேர்த்துட்டு நம்ம வறுத்து இந்த பொங்கலோடு சேர்த்துடலாங்க. இந்த pongal வந்து நம்ம யூஸ்வலாக செய்கிற பொங்கலை விட ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதே சமயம் நம்ம வரகு அரிசியில் செய்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.